சார் வணக்கம் சார். என்னோட பெயர் மா கார்த்திகேயன், பச்சையப்பன் கல்லூரி தமிழ் இளங்கலை 2ஆம் ஆண்டு. இன்றைக்கு இந்த கடைசி விவசாயி படத்தை பற்றி பேசியிருந்தீங்க. ஸோ அந்த படம் வந்து கூட்டம் வந்து ரொம்ப குறைவாகவே வந்துருந்துச்சு. நிறையா பேர் மத்தியில் வந்து வருமான ரீதியாக அது பெருசாகலை. ஸோ அது மாதிரி படங்களை எடுக்கிறப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமாவோட நோக்கம் வந்து காசாக இருக்கிறதா இல்லை கலையாக இருக்கிறதா? இனி வரக்கூடிய இயக்குனர்கள், அதாவது இளம் வயதில் இருக்கவங்க, அடுத்து வரப்போகிற இயக்குனர்கள் வந்து கலை சார்ந்து படம் எடுக்கணுமா இல்லை காசுக்காக கமர்ஷியலாக படம் எடுக்கணுங்களா? உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
இல்லை, இது பயங்கரமான போர் கொஸ்டின், நான் ஆன்சர் சொல்ல மாட்டேன். இந்த கொஸ்டினுக்கு எல்லாம் பதில் தெரியும் உனக்கு. நீ விளக்கமாறா இருக்கணுமா, நீ விளக்கமாறா இருக்கணுமா, சாமியாக இருக்கணுமான்னு உனக்கு தெரியாதா?
சார்.
உட்கார் போ. இது பயங்கரமான கொஸ்டின் மாதிரி கேட்குற, உட்கார். உங்கள் அம்மா சமைக்கிறாங்க, உனக்கு எப்படி சமைப்பாங்க? பிள்ளைக்கு நல்லா சாப்பிட்ணுன்னு சமைப்பாங்களா? டேஸ்ட்டாக இருக்கிற மட்டும் சமைப்பாங்களா? அந்த நான் கொடுக்குற பொருள் வந்து அவன் உடம்புல சத்தை ஏற்றணும்னு கொடுப்பாங்களா? டேஸ்ட்டு வந்து ரெண்டாவது. முதல் வந்து நான் கொடுக்குற உணவு அது வந்து சுத்தமாக இருக்கணும், அந்த உடம்புல போய் செரிக்கணும். அந்த உணவில் இருக்க வந்து சத்து வந்து உடம்புல ஏறணும் ஒரு அம்மா நினைப்பேன். நீ சமூகத்தை நீ அம்மாவை நினச்சிக்க, நீ குழந்தைய நினச்சிக்க. நீ சமூகத்தை குழந்தைய நினச்சா நீ அந்த மாதிரி படம் பண்ண வருவ. இல்லைன்னா வெறும் சுவைக்கு மட்டும் படம் பண்ண வருவ. நீ நிறைய காசு சம்பாதிக்கலாம். காசு சம்பாதிக்கணும், உன்னை புதைக்கும் போது காசையும் வச்சு புதைப்பாங்க. அப்படி நீ சொர்க்கத்துக்கு போகும்போது நீ நல்ல ரூம் பார்த்து வாடகை, நல்ல ரூமை பார்த்து வாடகைக்கு போகலாம், அவ்வளோதான். சுவை இருக்கணும், இல்லைன்னு சொல்ல. It should have an entertainment value. But ஆதாரம் என்ன ஆக்சுவலாக? நீ ஒரு உன் படம் எடுக்கிறத பார்த்து உங்கள் அம்மா சொல்லிடுவாச்சு. ஒரு சயின்டிஸ்ட் சொன்னாங்களாம், ஒரு தியரி வந்து ஒருத்தன் சொன்னானா, ஒரு பெரிய சயின்டிஸ்ட் அவன் சொன்னானா, உன் பாட்டிகிட்ட போய் சொன்னேன்னு கேட்டான். எதுக்கு சார் பாட்டிகிட்ட சொல்லணும்? உன் பாட்டிக்கு புரிஞ்சுதான்னு கேட்டான். அது மாதிரி உனக்கு எடுக்கிறது உனக்கு என்னன்னு தெரியும் உனக்கு. ஆக்சுவலி ஒவ்வொரு ஒரு செருப்பு தைக்கிறவர், நீ போய் ஒரு செருப்பை கொடுத்தேன்னா அவங்க சும்மா தைக்க மாட்டாங்க. இன்னைக்கு செருப்பு தைக்கிறவங்களாம் கம்மி ஆயிட்டாங்க. எங்கள் ஊரில் நான் போய் ஒரு செருப்பை கொடுக்கும்போது பார்ப்பான், பார்த்துட்டு ஒரு 5 வாரம் எடுப்பார், தோல் எடுப்பார். கேட்டுட்டு எவ்வளோ இருக்குன்னு கேட்பார். அவரு காசு சொல்லுவான், அதுக்கு எத்தனை பண்ண அந்த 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 செருப்பு தைச்ச இடத்த கிழிஞ்ச தைப்பார். அந்த செருப்பே இல்லாமல் போயிடும். ஆனால் கிழிஞ்ச தச்ச இடம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். ஆக்சுவலாக சமூகத்தின் மேலே அக்கறை இருக்கணும். பணம் வந்து வரும். ஆக்சுவலாக சமூகத்தின் மேலே ஒரு அக்கறை இருக்கணும். சமூகத்தில் அக்கறையை விட அது அடுத்து உண்மையில ஒரு அக்கறை இருக்கணும். நீ ஒரு பொருள் செஞ்சு கொடுத்தா அது உன்னுடைய சுயம். அது ஒரு சுயம். நான் வரும்போது வந்து வெளியே வந்து வெறும் ரோசஸ்லாம் வச்சுருந்தாங்க. நான் பன்னீர் ரோஸ் இருக்கான்னு தேடினேன். பன்னீர் ரோஸ் இல்லை, கடைசியில் டூப்ளிகேட் ரோஸாக இருந்துச்சு, எல்லாமே மஞ்சள் மஞ்சள் ரோஸாக இருந்துச்சு. அது ரோஸுன்றது எதுக்கு ஆக்சுவலாக? இப்போ ரீசெண்டாக ரோஸை பற்றி ஒரு புத்தகம் படித்தேன். ஒரு ரோஸ் என்ன, ஒரு சொட்டு பன்னீர் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ ரோஸ்களை வந்து புளிகிறாங்க ஒரு சொட்டு பன்னீர் எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம கடையில் விற்கிற பன்னீர்லாம் டூப்ளிகேட் பன்னீர், நெஜ பன்னீர் அது வந்து வெளிநாடுகளுக்கு தான் போகுது. அதுவும் அது வந்து எங்கே போகுது? அது வந்து ஒரு ஏஜென்ட், எல்லா எசன்ஸ்லையும் எல்லா ஃப்ராக்ரன்ஸ்லையும் ஒரு ஏஜென்ட். அதை வந்து அதை வச்சு தான் அதை பண்ணுவாங்க. ஸோ ஒரு சொட்டு பன்னீருக்கு வந்து கிட்டத்தட்ட 20 கிலோ ரோஸ் பன்னீர் ரோஸை வந்து, அதுவும் பர்டிகுலரான ஒரு பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸ்லேயே ஒரு 10 வகை இருக்குது. அந்த பன்னீர் ரோஸை வந்து அதை வந்து அப்படி வடிகட்டி அதுலேருந்து எடுக்கிறது ஒரு பன்னீர் துளியாகும். ஸோ நீ டூப்ளிகேட் ரோஸாக இருக்கணும் நீ முடிவு பண்ணால் நீ முடிவு பண்ணிக்க, இல்லை அந்த ஒரு துளி அந்த பன்னீராக இருக்கணுமா நீ யோசிக்க. ஆக்சுவலாக
வணக்கம் சார், என்னுடைய பேர் எமிமா.
thank you.
நான் பாரதி மகளிர் கல்லூரி.
என்னம்மா உன் பேர் என்னம்மா? எனிமாவா?
எமிமா.
என்னம்மா எமிமாவா?
எமிமா.
ஓகே, நான் எனிமான்னு கேட்டுச்சு காதில். ஆ ரெடிமா?
நான் பாரதி மகளிர் கல்லூரியில் படிக்கிறேன். இப்பொழுது ஏன் இலக்கிய திரைப்படங்கள் பெரிதாக வருவதில்லை? இயக்குனர்கள் வந்து இளைஞர்களுடைய ஆசையால படங்கள் எடுக்கிறாங்களா, அல்லது இலக்கியத்தின் மீது பற்று இயக்குனர்களுக்கு சென்று இல்லையா? அதுதான் சார் என்னுடைய கேள்வி. ஏன்னா இப்பொழுது வந்து நீங்களே சொன்னீங்க மோசமான படம்லாம் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைம்மா, இந்த கேள்வி உன் கேள்வியா? இந்த கேள்வியா இல்லை டீச்சர் எழுதி கொடுத்தாங்களா?
ஆமாம் சார். இல்லை இல்லை, நானே தான் ஒரு படத்தில் ஆசிரியரும் இல்லை.
சரி, நீ படித்த ஏதாவது ஒரு புத்தகம் சொல்லு. ஓகே, நீ படித்த புத்தகம் பேர் சொல்லு. நீ படித்த நல்ல புத்தகம் பேர் சொல்லு. ஒரு பெரிய இலக்கியவாதியோட புத்தகம் சொல்லு தமிழில். போ, அப்படியே பின்னால் போ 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 போ.
சார் வணக்கம் சார், என் பேர் பா கவிமுருகன். ஆல்ரெடி நான் உங்களை ஒரு டைம் மீட் பண்ணியிருந்தேன். இந்த கமலா சினிமாஸில் சைக்கோ ஸ்பெஷல் ஷோக்காக வந்திருந்தீங்க, அப்போ கூட பார்த்துருந்தேன். என்னோடய டவுட் என்னென்னா, இப்போது சினிமாவில் வந்து நடிப்பு வந்து மக்களிடையே அதிகத்தை தாக்கத்தை ஏற்படுத்துதா, இல்லை அவங்க பேசுகிற வசனங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தான்ற ஒரு டவுட் சார். இன்னும் ஒன்று வந்து நீங்கள் சொன்னீங்க இன்னொரு 10 வருஷத்தில் சினிமா விட்டு போயிடுவேன்ட்டு, இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண விருப்பம் இருந்தால் பண்ணலாம் சார். ஏன்னா ஏன் போக போகிறீங்க அப்படி ஏதாவது உங்களோட தனிப்பட்ட கருத்து ஏதாவது அப்படின்ற மாதிரி ரெண்டு டவுட் தான் சார் இதான். Thank you.
இல்லை, சினிமா வந்து ஒரு நிறைய நிறைய டயலாக் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. அது சொல்ல முடியாது. சினிமா ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக சினிமா முதல்ல சினிமா எது இருக்குது அப்படின்னு நான் கவனித்தேன். சினிமா வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு பெரிய புகழடைந்த மனிதர்கள் எப்பவுமே இருக்கிறாங்க. சினிமாவில் வந்து சினிமாக்காரர்கள் காரை விட்டு இறங்குனா ஒரு 10,000 பேர் கையை காட்டுறாங்க, ஓடி போய் ஆட்டோகிராஃப் கேட்குறாங்க. இந்த எவ்வளோ இலக்கியவாதிகள் இருக்காங்க, யார்ட்டையுமே ஆட்டோகிராஃபை யாருமே கேட்கறது கிடையாது.
அப்புறம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் செய்திகள் பார்த்தீங்கன்னா வந்து சினிமா செய்தி தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த செய்தி அந்த செய்தி அங்கே நடிகை இது அதுதான் வந்துட்டு இருக்கு. யாராவது ஒரு இலக்கியவாதி பற்றி பெரிய செய்தி வரவே இல்லை. ஆக்சுவலாக ஒரு நல்ல புத்தகத்தை பற்றி வரல. ஸோ சினிமா வந்து ஒரு வெகுஜன இலக்கியமாக அப்படியே அப்படியே இலக்கியம் சாரி ஒரு அப்படியே போயிட்டே இருக்குது. நான் பதில் சொன்னா தெரியல. அந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் போகிறது வந்து அது என்னுடைய சுயமான ஒரு முடிவு. ஆக்சுவலாக ஒரு ஐடியா அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம லெவலில் போனால் அப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அதனால் பார்க்கல தெரியுது. அடுத்து
சார் வணக்கம் சார், நான் சுதீர் சென்ட் தாமஸ் காலேஜ்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன் சார். இப்போது வந்து நான் வந்து அப்கமிங் ஃபிலிம் மேக்கராக வரலான்னு இருக்கேன் சார். எனக்கு வந்து முதல்ல வந்து நான் இந்த ஜெயகாந்தனோட புக்கு வந்து சில நேரத்தில் சில மனிதர்கள்னு வந்து அது இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான் படித்தேன். அந்த புக்கு படித்தப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் தான் சார் ஆசை. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி படம் நிறைய வந்திருக்கு. உங்களோட ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் அது கூட நல்லாயிருக்கும். அன்பே சிவம் மாதிரி ஹியூமர் ஃபிலிம்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அந்த படத்துக்கு ஏற்ற ஒரு ஆதரவு கிடைக்கிறதே இல்லை. எல்லாம் கமர்ஷியல் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்குது. இப்போ இந்த மாதிரி படம் எடுத்தால் நாளைக்கு ஃப்யூச்சரில் நல்லா வர முடியுமா? இந்த படத்துக்கு உண்மையிலேயே ஆதரவு கிடைக்குமா? ஏன்னா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் வந்து ஓப்பனிங்கில் ஒரு 2 பாட்டு, கடைசியில் 4 ஃபைட்டு வச்சா அந்த படம் ஓடிடும்.
தம்பி, உன் பேர் என்ன தம்பி?
சுதீர் சார், சென்னை தான்.
எந்த ஊர் நீ? ஓகே, நீ என்ன மாதிரி படம் எடுக்க போகிற?
நான் ஹியூமர் ஃபிலிம்ஸாக என்ன சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபிலிம்ஸாக பண்ணணும்னு ஆசை.
அப்படியே போய் உட்காரு, எடு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அன்பே சிவத்தை ஹியூமர் படம்லாம் சொல்லாத, சும்மா ஏதாவது தத்து பத்துன்னு வளரக்கூடாது.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா கேன்னு வைக்கும் போது எனக்கு தெரியுது, எனக்கு கொய்யா வைக்கிற நீ ஒழுங்கா பேசணும், நீ சாதாரண கொஸ்டின் சொல்லு.
நிச்சயமா ஐயா.
ரெண்டு ஐயா, நிச்சயமா ஐயா, கட்டாயமா ஐயா, கண்டிப்பா ஐயா.
சரிங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
1960களிலிருந்து
ஆரம்பிக்கும் போது போர் அடிக்குது.
ஐயா முதல்ல கேள்வியை கேளுங்க, அப்புறம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
1960லேருந்து கலை கலைக்காகவே அப்படின்ற ஒரு கோட்பாடு இருந்திருக்கு. இப்போ வர காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா கலை மக்களுக்காகன்னு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. எல்லாமே மாறிட்டு வர சூழ்நிலை சினிமா மட்டும் இன்னும் ஏன் கலைக்காகவே படத்தை படமாக பாருங்க, ஏன் வாழ்க்கைக்காக பார்க்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குங்க ஐயா. இதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி பதில் சொல்லுங்க
இல்லை இல்லை, அந்த பையன் என்ன சொல்கிறான்னு யாராவது கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க தமிழில், புரியல. யாராவது தமிழ் பேச தெரிஞ்சவங்க சிம்பிளாக ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
ஐயா? சினிமாவை வாழ்க்கைக்காக மாற்றி எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
திரும்பியும் புரியல, தமிழில் சொல்ல சொல்லுங்க திருப்பி. எனக்கு புரியல, அவங்களுக்கு புரிஞ்சுச்சான்னு தெரியல, எனக்கு புரியல. இல்லை தம்பி, கொஞ்சம் நான் கொஞ்சம் லைட்டாக மக்குப்பா, எனக்கு சரியாக புரியாது எனக்கு.
ஐயா வணக்கம்.
ம் இல்லை, எத்தனை கொய்யா வந்திருக்கீங்க நீங்கள் ஆக்சுவலாங்க?
என் பேர் வந்து ராம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், இலங்கை தமிழ்.
ஒரு தம்பி சாதாரணமாக சார்னு சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, சும்மா சாதாரணமாக சொல்லுங்க தம்பி, சும்மா கேள்வி கேளுங்க, வாடான்னு கூட சொல்லுங்க, டேய் சொல்றான்னு கூட சொல்லுங்க, போர் அடிக்காதீங்க.
சரிங்க சார். ஒரு படைப்போட அதிகபட்ச சாராம்சம் வந்து
ஒரு நிமிஷம், படைப்புன்னா என்ன சொல்ற? ஏதோ அம்மா படைப்பாங்களா அதுவா?
படைப்புனா அது
இந்த சாமிக்கெல்லாம் படைப்பேன் அதுவா? முதல்ல தமிழ் சமூகம் இந்த படைப்புன்ற வார்த்தையை கொல்லணும்னு நினைக்கிறேன், ஆக்சுவலாக எரேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சாதாரணமாக சொல்லுப்பா, ஒரு படம் அப்படின்னு ஆரம்பிங்க, அதுதானே சொல்ற நீ.
சரிங்க சார். இல்லை சார், அதாங்க சார்.
அதான் சொல்ல வரேன், அதை சொல்லு மதேஷ். ஒரு படம்
அது வந்து பொதுவான வார்த்தைனால அதை பயன்படுத்துறாங்க சார்.
பொதுவாக சொல்லாத, அது போர் பயங்கரம். நீ பொதுவான ஆளா, நீ நேரம் நம்மகிட்ட பேசணும்னு சொல்லு. ஒரு படம் சொல்லு.
சரிங்க சார். ஒரு படம் ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இருக்கு.
அந்த படத்தோட அதிகபட்ச சாராம்சம் என்னவா இருக்கணும்?
சாரம்னா என்ன சொல்ற நீ?
சாராம்சம்னா
இந்த சாரம் கட்டுறதா சொல்லு.
அந்த படத்தோட முக்கியமான அந்த ஒரு இது சாராம்சம்.
அந்த ஹீரோயினும் ஹீரோனும் டான்ஸ் ஆடுறது முக்கியமா?
இல்லைங்க சார், இல்லை சார், அப்படி இல்லை. இது எதுக்காகனா அந்த இப்போதைய மனநிலைக்கு இப்போ செயற்கை நுண்ணறிவுலாம் வருது, ஏஐ. ஸோ அதனால சினிமா துறை அழிஞ்சிட்டு வரும்.
தம்பி தம்பி எங்கேயோ போயிட்டு நெல்லு, இங்கே நெல்லு, இங்கே நில்லுப்பா, இங்கே நில்லு. ஒரு படம் மெதுவா டீச்சர்கிட்ட கொடுங்க, டீச்சர் ஆரம்பிப்பாங்க. அடுத்து
ஐயா, ஒரு படம் வந்து அதோட அதிகபட்ச ஒரு முக்கியத்துவம் என்னவா இருக்குங்க ஐயா?
என்ன இருக்கும்னு நீ நினைக்கிற சொல்லு. எதுக்கு நீ படம் பார்க்குற? நீ வந்து 300 படம் பார்த்துருப்பியா உன் வயசுக்கு?
ஆமாங்க ஐயா.
என்ன வெங்காயத்தை நீ பார்த்த சொல்லு. நீ பார்த்த வெங்காயத்தில் எந்த வெங்காயம் நல்ல வெங்காயம் சொல்லு.
இல்லைங்க ஐயா, அதுலேயும் இப்போதைக்கு வெவ்வேறு மனநிலையில வெவ்வேறு டிஸ்ட்ராக்ஷன்ல இருப்பாங்க.
அதெல்லாம் சொல்லாத. நீ பார்த்த வெங்காயம் எது நல்ல வெங்காயம் அதை சொல்லு. நீ நல்ல படம்னா ஒரு படம் பார்த்தியா உன் லைஃப்பில்?
ஆமாங்க ஐயா.
அதை ஒன்றே ஒன்று சொல்லு.
அன்பே சிவம் பிடிக்கும் ஐயா.
அப்படியே உட்காந்து அதான் பதில். அன்பே சிவம், போய் உட்காரு, அவ்வளோதான். அதான் கதை.
ஐயா இந்த
முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு. அடுத்த கதை வா. அடுத்த ஐயா யாரா வாங்க. முடிஞ்சிச்சா? நன்றி, ரொம்ப thanks. நான் ஷூட்டிங் போகிறேன்.
அழைக்கப்பட்ட மாணவர்களுக்கு.
அந்த குழந்தை வந்து கோச்சிக்க வேணாம். இப்போ என்ன ப்ராப்ளம்னா தம்பி, இதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வெளிநாடுகளில் வந்து நான் நிறைய பயணப்படும் போது நான் பார்க்குறது வந்து ஸ்கூலில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச இலக்கியத்தை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க மொழி வளம் இருக்கும். மொழி வளம் முதல்ல நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பெண்ணுக்கிட்ட போய் காதலை சொல்கிறதுக்கே ஒரு மொழி வளம் தேவை. அது உங்கள்கிட்ட வந்து நான் வந்து அது வந்து என்னங்க சொல்லுங்க, உங்கள் அம்மா அழகாக இருக்காங்கன்றீங்க. ஒரு மொழி வளத்தை நீங்க வந்து எங்க பெறுவீங்கன்னா இலக்கியத்துல பெறுவீங்க. ஒரு நல்ல படத்தினுடைய எக்ஸ்ட்ராடினரி ஒரு ரைட்டர் மட்டுமே உங்களுக்கு மொழி வளத்தை சொல்லுவான். உங்களுக்கு மொழி வளம் இருந்தால் மட்டும்தான் நீங்க என்ன மனசுல நினைக்கிறத யோசிக்க முடியும். உங்க மொழி வளம் இருந்தால் தான் உங்க சிந்தனையை சரியா யோசிக்கும். இப்போ நான் வந்து உங்களை வந்து அடிச்சு பேசலை, உங்களை வந்து துன்படுத்தல, ரொம்ப ரசிச்சேன் உங்களை ஆக்சுவலாக. ஆனால் இதன் மூலியமா நான் இவ்வளோ நேரம் பேசினேன், என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் தான். கடைசியாக இப்போ பேசினா தான் கரெக்டான பேச்சு. இதை நினைச்சு போய் வீட்டில் போய் படிங்க. இதை நினைச்சு போயிட்டு நீங்க வந்து ஒரு நாளைக்கு 25 பக்கங்களை ஒரு இளைஞன் படிக்காட்டினா அவன் பொறுக்கியா தான் அந்த சமூகத்துக்கு இருப்பான். அவன் ஒரு ரவுடியா தான் வருவான். அவன் ரவுடியா நல்லா யோசிச்சுப்பான். ரவுடிங்கள் ரோட்ல பார்த்துருக்கீங்களா? கத்தி எடுத்து குத்துவாங்க. அவன்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு ஜெயகாந்தன் கதை படிச்சிருக்கீங்களா, ஒரு ஜெயமோகன் கதை படிச்சிருக்கீங்களா, ஒரு அசோகமித்திரன் கதை படிச்சுன்னு கேட்டா அவன் சிரிப்பான், உடனே குத்திடுவான் அவன்.
சிரிக்காதீங்க, ரொம்ப வருத்தப்பட்டு செய்யுங்க. நாளைக்கு உங்கள் குழந்தைங்களை வந்து பொறுக்கியா ரோட்டில் வந்து கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி ஒரு பொறுக்கியா வளரலாம், உங்களுக்கு தெரியாது. அப்படிதான் நிறைய அன்னைகள் வந்து ரொம்ப எளிமையான நல்ல அன்னைகள், நல்ல மனதோட அன்னைகளுடைய மகள்கள்லாம் பொறுக்கிகளாக இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இலக்கியத்தை கொஞ்சம் கூட படிக்கிறது இல்லை, சிந்தனை செய்கிறதே கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஆக்சுவலாக எனக்கு தெரியும் ரொம்ப சீரியஸாக பேசுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு திமிரு பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. திமிரு பிடிச்சவன்றது என்னுடைய அடையாளம், அதை அப்படியே தான் வச்சிருக்கேன் பத்திரமா, கற்பது. ஏன்னா நான் நிஜமாகவே இந்த சமூகத்திற்கு ஏதோ ஒன்று, ஏன்னா என் சமூகத்திலேருந்து நிறைய வாங்கிக்கிறேன். சத்தம்லாம் என்னுடைய இலக்கியவாதி, ஒரு டால்ஸ்டாயினுடைய கதைகள் நான் வந்து வாழ்க்கை முழுவதும் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை யோசிக்க வச்சுட்டார் 40 வருஷம். அந்த மனிதன் எனக்கு கூட்டிட்டு போகிற சொல்லிக் கொடுத்தது வந்து இது தயவு செய்து திருப்பி யார்ட்டா கொடுத்துருன்னு சொல்றாரு. நான் திருப்பி கொடுக்க தான் ஆசைப்பட்டுக்கிறேன், அதுக்கு தான் சினிமாவே பண்றேன். ஒரு நல்ல கதையும் நல்ல சிந்தனையும் என் சமூகத்தில் நான் வழங்கும் ஒரு படையல், ஒரு படைப்பு. அதனால தயவு செய்து முதல்ல பேசுறது, கேள்வி கேட்கறது, சினிமா பிரபலங்கள்கிட்ட பேசுறது, அவங்கள மடக்கி கேள்வி கேட்கறதெல்லாம் விட்டுருங்க. தயவுசெய்து முதல்ல வாயை எல்லாத்தையும் மூடிக்கிட்டு போய் உட்காந்துட்டு ஒரு 25 பக்கம் ஒரு நாளைக்கு படிங்க. நீங்கள் 10 வருஷம் படிங்க தம்பி. சிரிப்பான் பின்னாடி விசில்லாம் அடிப்பான். 10 வருஷம் நீங்கள் படிங்க தம்பி, 10 வருஷம் படிங்க. நான் சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கை என்னன்னு. என்னுடைய வறுமையை நீங்கள் இங்கே இருக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ வறுமையான குடும்பத்திலேருந்து வந்தவன், அவ்வளோ எளிமையான குடும்பத்தில் வந்தவன். என் வாழ்க்கையை இந்த அளவுக்கு வந்து என்னை விளக்கி ஏற்றியது நான் படித்த அந்த பக்கங்கள் தான். அதை படிங்கன்னு சொல்கிறேன். Thank you so much. படிக்கணும், 10 பக்கம் கேள்வி கேட்கக்கூடாது, படிக்கணும். என் மகள் வந்து படிக்கிறா, ஒரு நாளைக்கு 100 பக்கங்கள் படிக்கிறான். படிங்க. நீ என் மகள் தான், படிக்கணும்.